நம்ம கிச்சனுக்கு வந்துட்டோம். இப்போ கிச்சனில் வந்து நம்ம சமைக்க போகிறோம். எப்படி பண்ண போகிறோன்றதை உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சொல்கிறோம். எல்லாமே பார்த்துக்கோங்க. நீங்கள் ட்ரை பண்ண வேணாம், பட் நாங்கள் பண்ணுறதை உங்களுக்கு ஒரு எக்ஸ்போஸ் பண்ணுறோம். அது மட்டும்தான். சமைக்க போகிறவங்க உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் ஹாய் சொல்லுவாங்க, வெயிட் பண்ண.
Hi friends.
Friends, meanwhile டைமில் நம்ம பார்த்தீங்கன்னா கடமா பண்ணிகிட்ருக்கோம். அது கடமா தொக்கு போயிட்டுருக்கு. அது பண்ணுறதுக்கு முன்னாடி இது நம்ம ப்ரிப்பரேஷன் ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதை இப்போ வந்து குக் பண்ணிகிட்ருக்கோம். இது சும்மா உங்களுக்கு டைம் பாஸுக்காக தான் இதை நம்ம போடுறோம். இதை பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சூப்பராக வரும் கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் அதை எல்லாத்தையுமே வேக வைக்கணும். குக்கர் ஆன் ஆகிடுச்சு. நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். எல்லாமே வந்து ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 20 மினிட்ஸில் உங்களுக்கு எல்லாமே ரெடி ஆகிடும். நீங்கள் அதுக்கப்புறம் நல்லா ரெடி டு ஈட் தான். இவங்க தான் எங்கள் வீட்டு தேவதை, நியூ அரைவ்டு.
Hi guys.
Friends, 3 whistle வைக்கணும். ஃபஸ்ட்டு விசில் கேம், இன்னும் 2 விசில் வரணும். வந்துருச்சுன்னா நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டே டியூன், எங்கேயும் போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனை வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம பிரித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச திங்ஸையும் இறக்கிக்கணும். எல்லாமே மொத்தமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணணும். ஸோ அந்த ஸ்டெப்பு நெக்ஸ்ட்டு. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட கிட்டன்ஸ் இப்போ தான் வந்து குட்டி போட்டாங்க. 20 டேஸ் ஆகுது. 5 கிட்டன்ஸ் டோட்டலாக இருக்குது. பாருங்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருவி ஹாய் சொல்லு, சே ஹாய். ஃப்ரெண்ட்ஸ், இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரஸ்க்கு நம்ம எடுத்திருக்கோம். ஒரு 5 ரஸ்க்கு நம்ம எடுத்து அதை நம்ம வந்து தூளாக பண்ணி வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம கட்லெட் செய்ய முடியும். ஸோ இந்த பொருளும் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெட் இருந்தால் நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக ப்ரெட்டை யூஸ் பண்ணலாம். அந்த நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச கடமா வந்து கொதிச்சுட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் குக் ஆகிடும். நம்ம எல்லாம் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இப்போ சமைக்கிறவங்க வந்துட்டாங்க, சிரிப்பாங்க. சமைக்கிறவங்களும் வந்துட்டாங்க.
அடுத்த வாரம் சாமி கும்பிடுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, திறக்க போகிறாங்க. எல்லாருமே பார்த்து ரெடியாக இருங்க. Okay, open.
Fourth வீக்காமா?
Okay friends, நம்ம நினச்ச மாதிரி நல்லா வந்திருக்கு. ஆனால் டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு தெரியல. பட்
இதுக்கப்புறம் தான் ப்ரிப்பரேஷனே இருக்கு.
குக் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக குக் பண்ணிகிட்ருக்காங்க. பட் சாப்பிட்டா தான் தெரியும் நம்ம உயிரோட இருப்போமா இல்லையான்னு. செக் பண்ணி பார்த்துக்கலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பா உயிரோட தான் இருப்பீங்க.
நான் எங்க போட்டு மிக்ஸி அரைக்கிறது,
நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வேணால் ட்ரை பண்ணலாம்.
ரஸ்க் அரைக்கிறது?
ரஸ்க்கை நீங்கள் அரைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இதை எடிட் பண்ணி தானே போட போறீங்க, பேசலாமா?
பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நம்ம எல்லாமே எடுத்து போட்டுக்கணும்.
இரு இரு, வெயிட் பண்ணு. வீடியோ எத்தனை பொண்ணும்?
ரொம்ப குப்பை குப்பையா ஒன்று போட்டு ஃபர்ஸ்ட் அரை.
இப்போ நீ என்ன பண்றனா, நீ வந்து இது
ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு 5 எடுத்துட்டாங்க. மிக்சியில் போட்டுக்கலாம்.
இருங்க, மிக்ஸி பத்தமா கூட
போதும் போதும் போதும்.
உங்கள் தேவையான அளவு எது சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம்.
தெரியல.
இப்போ நீங்கள் அரைக்க ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அரைக்க ஆரம்பிச்சா எப்படி மூடுறது?
ஓகே, மூட முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்கிற ரஸ்க்கு.
ஆ, அதான்.
ஓகே, மூடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் அவசரப்படாதீங்க, எங்களை மாதிரியே பொறுமையாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஓகே. நீ இதெல்லாம் எடுக்க தேவையில்ல.
நம்ம ரஸ்க்கு வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு பிளேட்ஸில். இப்போது இதை வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ண போகிறோம். இது வந்து சிக்கன் ஆல்ரெடி நம்ம மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ஸ்மாஷிங் ப்ராசஸ் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். எங்ககிட்ட சிக்கன் வாங்க கேஷ் இல்லாததால் நாங்கள் குழம்புலேருந்து எடுத்துருக்கோம். நீங்கள் சிக்கன் வாங்கியே போடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். குக் பண்ணுறவங்களை உங்களுக்கு ஷோ பண்ண போகிறோம், பார்த்துக்குங்க. சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன போகிறோம்னா கட்லெட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட போகிறோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாமே ஃபஸ்ட்டு மேஷ் பண்ணிடணும். மேஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி மேஷர் வச்சுருந்தீங்கன்னா அதில் பண்ணுங்கள். அப்படி பண்ண முடியலன்னா கையில் கூட பண்ணிக்கலாம்.
கையில் பண்ணுற மாதிரினா நீங்கள் க்ளோ போட்டு பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் வராது.
ஆமாம், இது வந்து நம்ம சின்ன பாப்பாலாம் சாப்பிட போகிறதுனால இதில் நிறைய நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் போட போகிறது கிடையாது. சால்ட்டு, இதுக்கு தேவையான சால்ட்டு, ரெட் சில்லி பவுடர்.
தேவையான அளவு
ஆமாம், நாங்கள் குட்டி பாப்பா இருக்கிறதுனால நிறைய போடல. கரம் மசாலா கொஞ்சோண்டு. இதில் நம்ம எடுத்து வச்ச சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியமாக ஆகிறதுக்காக கடலை மாவு வேணுன்னா போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
உப்பு கொஞ்சம் வேணும்னா போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. அது எல்லாமே வந்து அது கூட சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். கட் பண்ணிட்டியா?
இப்போ சேர்த்துக்கலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு பேனில் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆயிலை ஊற்றிக்கலாம். ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான். அதை அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பண்ணி வச்சுக்கணும். அதில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம்.
ரஸ்க் பவுடர்
ரஸ்க்கு பவுடர்லேயும் நீங்கள் டிப் பண்ணணுமா சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பொருள் எடு.
நம்ம வைக்கலாம். சொன்னா அதுக்கு பிளேட் வச்சிருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ரெடி டு ஈட் தான். இப்போ நம்ம இதை எடுத்துட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
மறக்காம லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நிறைய நடக்கும். வீடியோக்கு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நிறைய நடக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிடுச்சு. இவங்க தான் வந்து குக் பண்ணவங்க, இவங்க வந்து ஹெல்ப் பண்ணவங்க, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க ஷோ பண்ணுற. Say hi.
Hi.
Okay, hi சொல்லுங்கள் குக் பண்ணவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம்.